அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக நாம் இன்று இணைந்திருப்பது குருநாகல் மாவட்டத்தில் உள்ள பத்தலகொட நெல் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நிறுவனத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாயிகளை இன்று இந்த கள சுற்றுலாவுக்கு அழைத்து வந்துள்ளோம். அதில் முதலாவதாக நாம் சந்திக்க இருப்பது வேளாண்மை 20 ஏக்கர் செய்து கொண்டிருக்கும் கிரான் பகுதியைச் சேர்ந்த விவசாயி. ஐயா வணக்கம்.
வணக்கம். நான் பூபாலப்பிள்ளை நந்தகுமார், மட்டக்களப்பு கிரான் பிரதேசத்தை சேர்ந்த விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன்.
இந்த கள சுற்றுலாவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கிழக்கு மாகாண திணைக்களம் மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளை அழைத்து வந்து இவ்வாறானதொரு நெல்லாராய்ச்சி நிலையத்திலே கள ஆய்வை மேற்கொள்வதற்கு எங்களை அழைத்து வந்ததற்கு பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் இந்த 2024ஆம் ஆண்டுக்குரிய புதிய நெல்லினங்களை அறிமுகம் செய்ததையும் கண்ணூடாக கண்டுகொண்டோம். தொடர்ந்து நடைபெறணும் என்று வாழ்த்துகின்றேன்.
20 வருட அனுபவம் உள்ள ஒரு விவசாயியா இருந்தும் நான் நினைக்கின்றேன் இது உங்களது முதலாவது பிரயாணம் என்று இந்த பத்தலகுடை பிரதேசம் என்பது.
ஆம்.
சாதாரணமா உங்களோட வயல்ல, இந்த வேளாண்மை வயல்ல நீங்க பெற்ற அனுபவமும் இங்க நீங்க வந்து பார்க்கும்போது சின்ன சின்ன அளவுகள்ல இனங்களை தெரிவு செய்து அதுக்கான அந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி புதிய இனங்கள் உருவாக்கப்படுறங்கிறத கண்ணாலேயே பார்த்தது உங்களுக்கு ஒரு சந்தோஷம்னு சொன்னீங்க. இப்படியான இந்த கள சுற்றுலாக்கள் உங்களை எப்படியான இது கொண்டு போய் சேர்க்குது?
எனக்கு கிடைத்த அனுபவத்தை எனது சகோதர விவசாயிகளுக்கும் தெரியப்படுத்த அதே நேரம் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றாத விவசாயிகளை இவ்வாறான இடத்துக்கு அழைத்து வந்து இவ்வாறான செயற்பாடுகளை அவர்களுக்கு ஈரத்துக்குரிய மேற்கொண்ட நடவடிக்கைகளை திணைக்களம் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
விவசாயியின் ஆதங்கம் அடுத்த விவசாயிகளையும் இவ்வாறான இடங்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்ற இந்த கள சுற்றுலா ஒரு வெற்றிகரமான கள சுற்றுலாவாக இருந்திருக்கு என்பது அவருடைய இந்த நேர்காணலின் மூலமே தெரிய கிடைக்கின்றது. நன்றி ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
அடுத்து நாம் சந்திக்க இருப்பது ஏறாவூரை சேர்ந்த விவசாயியும் வர்த்தகருமான சாலி ஹஜார் அவர்களை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த பத்தலகொட இந்த நெல் ஆராய்ச்சி அபிவிருத்தி நிறுவனத்துக்கு நாம் வந்திருக்கோம். காலையிலே நான் வந்தோம். வந்ததிலிருந்து இந்த பின்னேரம் 5 மணி ஆகுது. இந்த காலப்பகுதியில உங்களை அந்த எந்த ஒரு அந்த ஒரு களைப்புண்டதே காண இல்லாம இருந்துச்சு. எல்லா விவசாயிகளுமே அந்த ஒரு ஆர்வத்தோடு இருந்தீங்க. நீங்க இந்த கள சுற்றுலா பற்றி என்ன சொல்றீங்க?
இன்றைய இந்த பிரயாணம் விவசாயிகளுக்கு முக்கியமானதும், என்னை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நான் 60ஆம் ஆண்டுக்கு மேலே விவசாயியாக இருந்து பல வேலைகளை செஞ்சு வெள்ளாமை விவசாயத்தில் பரிசு பெற்றிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு வந்த நிலைமைகள் பார்த்தால் இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயமும், இதோட மெட்டாக்களையும் கூட்டிக் கொண்டு இந்த விவசாய முறைகள் செய்கிறத காட்டி கொடுத்தால் இந்த ஊர் விவசாயிகள் அதுக்கு பொருத்தமான வேலைகளை செய்வாங்க என்றும், இன்றைய எங்களுக்கு கிளாஸ் நடந்த இடத்துல அவங்க லெக்சர் முறை எங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் காரணமாக இவ்வளவு நாளும் நாங்கள் இதை இந்த விவசாயியை அழைத்து கொண்டு இந்த விதமான இதுகளை நாம் கற்றுக் கொடுக்கவில்லை என்றொரு நான் மூத்த விவசாயி என்ற வகையில் நான் இன்றைக்கு ஆதங்கம் கொள்கிறேன். இனிமேல் வருங்காலத்தில் இந்த விவசாயிகளை கொண்டு இந்த விவசாயம் எப்படி செய்யப்படணும், இந்த விவசாயிகளை எப்படி முன்னேற்றணும், விவசாயத்தில் கூடுதலாக பலன் அடையலாம் என்ற நோக்கத்தில் இந்த பிரயாணம் அமைந்திருக்குது. அதுக்கு முன்னோடியாக நின்று இந்த ஏஐ முர்ஷிதா அவர்கள் முன்னின்று இந்த ஏற்பாடை செஞ்சதற்கு அவருக்கும் இந்த திணைக்களத்துக்கும் எங்களுக்கு ஒழுங்கான சாப்பாடு தந்து எங்களை அனுசரித்த அத்தனை பேருக்கும், இந்த திணைக்கள உத்தியோகத்தில் அத்தனை பேருக்கும், எங்களுக்கு விளங்கப்படுத்தின அந்த விரிவுரையாளருக்கும் எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனிமேல் இப்படியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு நாங்கள் சமூகம் அளிக்கிறதோடு இந்த இருக்கிற விவசாயிகளையும் கூட்டிக் கொண்டு வந்து இப்படியான நிலைமைகளை காட்டி இந்த விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேணும் என்று நான் மனமாற வாழ்த்தி சொல்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விவசாயியாக இருந்து கொண்டு தன் அனுபவங்களை அடுத்த விவசாயிகளுக்கும் பகிர வேண்டும் என்று விவசாய சங்கத்தின் ஒரு தலைவர் என்ற ரீதியில் அவர் கூறினார். அத்தோடு அவர் கூறியது, முர்ஷிதா விவசாய போதனாசிரியருக்கு நன்றி செலுத்தணும் என்று. இங்கே 8 விவசாய போதனாசிரியர்கள் சமூகம் அளித்துள்ளார்கள் ஒவ்வொரு பிரதேசங்களிலும் இருந்து. எனது விவசாயி என்றதால் எனது பெயரை குறிப்பிட்டுள்ள மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய திணைக்களத்தின் விவசாய பிரதிப்பணிப்பாளரினால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி திட்டம் என்பதோடு இது மாகாண சபையின் ஒதுக்கீட்டிலிருந்து இந்த களச்சுற்றுலாக்கள் ஒழுங்கு செய்யப்படுத்தப்பட்டு இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இவ்வாறான இந்த சாதாரணமாக விவசாயிகள் தங்களுடைய அந்த களத்தில் மாத்திரம் தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டு குறிப்பிட்ட அளவு விளைச்சலை பெற்றுக் கொண்டிருக்கும் அதே வேளை இவ்வாறான புதிய இடங்களுக்கும் சென்று இந்த களச்சுற்றுலாக்கள் மூலம் மேலும் அவர்களுடைய அறிவினை விருத்தி செய்வதன் ஊடாக அதிகளவான விளைச்சலை பெற வேண்டும் என்பதோடு புதிய தொழில்நுட்பங்கள், புதிய இனங்களை அந்த விவசாயிகளே கண்டு உணர வேண்டும் என்பதற்காகவும் இந்த விவசாய திணைக்களத்தினால் இந்த களச்சுற்றுலாக்கள் ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெறுகின்றது. இது மட்டக்களப்பு மாவட்டத்தின் வடக்கு வலயத்தின் ஒரு களச்சுற்றுலாவாக இருப்பதனால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் உதவி விவசாய பணிப்பாளர் சூந்தன் ஐயா அவர்களும் இந்த களச்சுற்றுலாவில் பங்கு பற்றியதோடு இதை முழுக்க முழுக்க மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் ஐயா அவர்களினால் இந்த சுற்றுலா ஒழுங்குபடுத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வெற்றிகரமாக நடத்தப்படுகின்றது. இதனை இந்த விவசாயிகள் அனுபவித்து தங்களுடைய இந்த நேர்காணலின் போது இவ்வாறான மேலும் சுற்றுலாக்களை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். தொழில்நுட்ப அறிவுகள் வழங்குவது என்பது குறிப்பிட்ட இடங்களிலே மேற்கொள்ளப்படும் போது அது ஒரு வலுவானதாக அமையும். அவ்வாறான ஒரு நிகழ்ச்சி திட்டமாக இந்த களச்சுற்றுலா அமைவதையிட்டு Murshida Vivasayam YouTube channel சந்தோஷப்படுகின்றது. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்காக உங்களது இருவரும் தந்த நேர்காணலுக்கு எனது அன்பு கலந்த நன்றிகள். வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம்.